தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் தூத்துக்குடி மாவட்டம் புன்னக்காயல் பகுதியில் குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளம் புகுந்ததால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தர நமது செய்தியாளர் ஐகோர்ட் தொலைபேசி வாயிலாக இணைகிறார். வணக்கம் ஐகோர்ட், விவரங்களை பதிவு செய்யலாம்.
திவ்யா, கடந்த சில இரண்டு நாட்களாக தென் மாவட்டங்களில் தொடர்ச்சியாக கனமழையானது பெய்து வருகிறது. அவ்வப்போது கனமழையும் மற்ற நேரங்களில் வந்து மிதமான சாரல் மழையுமானது பெய்து வருகிறது. இதனால் தாமிரபரணி ஆற்றில் கடுமையான வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டிருக்கிறது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இந்த கனமழை என்பது பல்வேறு பகுதிகளிலும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகில் உள்ள புன்னக்காயல் பகுதியில் தற்போது தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்டிருக்கிற அந்த வெள்ளமானது குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்திருக்கிறது. இந்த தாமிரபரணி ஆறானது கடைசியாக தூத்துக்குடி மாவட்டம் புன்னக்காயல் பகுதி கலிமுகம் பகுதியில் வந்து கடலில் கலக்கும். தற்போது இந்த பகுதியில் ஆற்று தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு அந்த பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்திருக்கிறது. நேற்று இரவே அந்த பகுதி மக்கள் கலிமுகம் பகுதியில் கடலில் கலக்கும் பகுதியில் வந்து ஏற்பட்டுள்ள மண் திட்டுகளை அகற்றுவதற்கு அரசிடம் பலமுறை கோரிக்கை விடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் நேற்று மழையோடு மழையாக அந்த பகுதி மக்களே எந்த உபகரணங்கள் இன்றியும் கைகள் மற்றும் அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மண்வெட்டிகளால் அந்த கலிமுகம் பகுதியில் ஏற்பட்டுள்ள மண் திட்டுகளை அகற்றும் காட்சிகளை நம் நாம் பார்த்தோம். அந்த வகையில் தற்போது அந்த மண் திட்டுகள் ஏற்பட்டுள்ளதால் அந்த கடலில் கலக்கக்கூடிய அந்த பகுதியில் அந்த வெள்ளமானது செல்ல முடியாமல் தற்போது அந்த குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்திருக்க சூழ்ந்திருக்கிறது. அந்த காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. புன்னக்காயல் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு பகுதிகளில் அந்த மழை வெள்ளமானது புகுந்திருக்கிறது. இதனால் பொதுமக்கள் தங்களுடைய உடைமைகளை இழந்து தவித்து வருகிறார்கள். அந்த புன்னக்காயல் பகுதிகளில் வந்து சாலையை கடந்து அந்த மழை வெள்ளமானது முட்டிக்கு மேல் செல்லக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அரசு தொடர் அலட்சியம் காரணமாகவே இந்த தொடர் சம்பவம் நடந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. கடந்த ஆண்டும் புன்னக்காயல் பகுதியில் கலிமுகம் பகுதியில் ஏற்பட்டுள்ள மண் திட்டுகளை அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கொண்டு அகற்றாததால் பெரும் வெள்ளம் அந்த பகுதிகளை பாதித்தது. அதே போன்று தற்போதும் இதே சூழல் இருந்து வருவதாகவும் அந்த பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கிறார்கள். ஆண்டுதோறும் தொடர்ந்த பருவமழை காலங்களில் மழை மழை அதிக அளவு பெய்யும் போது இந்த தண்ணியானது வீணாக கடலுக்கு செல்கிறது. அந்த செல்லும் போது இது போன்ற ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய பகுதிகளில் பெரும் பாதிப்புகளை சந்தித்தே செல்கிறது. குடியிருப்பு பகுதிகளில் மழை வெள்ளம் சூழ்ந்து த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களின் வாழ்வாதாரத்தையே பெரும் கேள்விக்குறியாக்கி கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் புன்னக்காயல் கிராமம் ஆண்டுதோறும் இதே போல சந்திப்பை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் அந்த தாமிரபரணி ஆற்றில் வரக்கூடிய வெள்ளமானது ஆத்தூர் ஆத்தூர் பகுதியில் மேல்மட்டம் வரைக்கும் சென்று கொண்டிருப்பதால் தற்போது தூத்துக்குடியிலிருந்து திருச்செந்தூர் செல்லக்கூடிய போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த மழை வந்து தற்போது வரையும் பெய்து வரக்கூடிய சூழலில் ஆற்றுக்கு மேல் அந்த பாலத்துக்கு மேல் வந்து தண்ணீரானது சென்று கொண்டிருக்கிறது. இதனால் போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருப்பதால் வாகன ஓட்டிகளும் கடும் சிரமத்திற்குள்ளாகிறனர். அரசு தொடர்ச்சியாக ஆண்டுதோறும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல பல்வேறு பகுதிகளிலும் குளங்கள் இன்னும் முழுமையாக நிரப்பப்படாத ஒரு சூழல் என்பது இருந்து வருகிறது. அந்த குளங்களுக்கும் தண்ணீரை இது போன்ற கடலுக்கு வீணாக செல்லும் தண்ணீரை குளங்களுக்கு திருப்பிவிட வேண்டும் என்பதே அந்த பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. மேலும் புன்னக்காயல் பகுதி மக்களுக்கு உடனடியாக அரசு உதவி செய்ய வேண்டும். அந்த பகுதியில் குடியிருப்பு பகுதியில் சூழ்ந்த மழை நீரை வந்து வெளியேற்றுவதற்கு எந்த நடவடிக்கை எடுக்கப்படாத ஒரு சூழலில் அந்த பகுதியில் மக்களுக்கு முகாம்கள் அமைத்து அந்த பகுதியில் உணவு மற்றும் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை வழங்கிட வேண்டும் என்பது அந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. திவ்யா.
விவரங்களுக்கு நன்றி ஐகோர்ட்.